தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நான் ஜோதிடரா இருந்தாலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்றதுனால எப்பவுமே நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கிரகங்கள் கடவுளுக்கு கட்டுப்பட்டது. உங்க ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் சாபம் இருந்தாலும் உங்க தலையெழுத்து எவ்வளவு மோசமா இருந்தாலும் கடவுளை சரணடைகிற போது, குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்கிற போது நிச்சயமா உங்களுடைய மோசமான தலையெழுத்து மாறும் அப்படின்றத நான் தொடர்ந்து என்னுடைய சொற்பொழிவுகள்ல என்னுடைய பதிவுகள்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு பேர் இருக்கு ஆன்மீக உலகத்துல. என்ன பேர் தெரியுமா? சமீப காலமா வந்த பேர் vishnupathi punyakalam மேடம். ஏன் அப்படின்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி vishnupathi புண்ணிய கால வழிபாடு செய்யறதுக்காக நான் கோவிலுக்கு போனப்போ நான் மட்டும்தான் கோவிலை சுத்தினேன், வேற யாருமே இல்லை. அப்போ நான் வேண்டின ஒரு வேண்டுதல் எனக்கு உடனடியா நிறைவேறுச்சு. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை நம்ம மக்கள் கிட்ட சொல்லலாமே அப்படின்னு அடுத்த vishnupathi புண்ணிய காலத்துக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோ பல மில்லியன் வியூஸ் போச்சு. சோசியல் மீடியால நிறைய ஷேர் ஆச்சு, நிறைய வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் ஆச்சு, நிறைய பேர் அந்த vishnupathi புண்ணிய கால வழிபாடை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப நான் கோவிலுக்கு போனா அதே கோவில்ல, எந்த கோவில் தெரியுமா? 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் மட்டும் பிரகாரத்தை சுத்திட்டு இருந்தேனே அதே கோவில்ல இப்போ கயிறு கட்டி வச்சிருக்கிறாங்க கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக. அந்த அளவுக்கு என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் தமிழ்நாட்டுல தொடர்ந்து vishnupathi புண்ணிய கால வழிபாடு செய்யறாங்க. அதனாலேயே எனக்கு பேரு vishnupathi புண்ணிய கால மேடம்னு பேர் வந்துருச்சு. நான் கோவில்களுக்கு போகும்போது நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா நாங்க உங்க வீடியோ பார்த்துட்டு vishnupathi புண்ணிய கால வழிபாடு பண்றோம். நிறைய சிங்கப்பூர் மலேசியால இருந்து பேசும்போதெல்லாம் கூட சொல்லுவாங்க, எங்க நாட்டுல நாங்க பண்றோம் அப்படின்னு. நம்ம தரிசனம் நேயர்களுக்கும் vishnupathi புண்ணிய கால வழிபாடு பத்தி நான் சொல்றேன். ஏன்னா அடுத்து அது வரப்போகுது. அதுக்காக vishnupathi புண்ணிய காலம்னா என்ன அப்படின்னா, வருஷத்துல 4 நாட்கள், அதாவது வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த நாட்களுக்கு vishnupathi புண்ணிய காலம்னு பேரு. வைகாசி மாசம் 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி, இந்த நாட்களுக்கு vishnupathi புண்ணிய காலம்னு பேரு. அதாவது நள்ளிரவு 1:30 மணிலிருந்து காலை 10:30 மணி வரை உள்ள காலத்திற்கு vishnupathi புண்ணிய காலம்னு பேரு. இந்த நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் நாம் 27 சுற்றுகள் பிரகாரத்தை கருவறையோடு சேர்த்து சுற்றி வந்து வழிபாடு செய்கிற போது, அதுவும் ஒரு வருஷத்துல வரக்கூடிய 4 vishnupathi புண்ணிய காலத்திலும் நாம் இப்படி வழிபாடு செய்கிற போது நம்ம ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தரித்திரம் இருந்தாலும் நீங்கும், வறுமை நீங்கும் என்பது நம்பிக்கை.
இதை நான் வீடியோல சொன்ன பிறகு நிறைய மக்கள் இந்த வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாங்க இல்லையா? அப்ப சில பேரு இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம், யாரு சொன்னா திடீர்னு இந்த வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதை நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. நான் எப்பவுமே ஆதாரம் இல்லாத எந்த ஒரு செய்தியையும் நான் சொல்ல மாட்டேன். என்னோட சொற்பொழிவுகளையும் சரி, நான் பக்தி இலக்கியத்துல படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், நான் செய்து பார்த்து எனக்கு பலன் கிடைத்த விஷயங்களை மட்டும்தான் மக்கள்கிட்ட நான் சொல்லுவேன். இந்த vishnupathi புண்ணிய கால வழிபாடு பத்தி மக்களுக்கு முதன் முதலாக சொன்னவர் வேங்கடராம சித்தர். அவர்தான் இந்த நாட்கள்ல பெருமாள் கோவிலுக்கு போய் இப்படி வழிபாடு செய்கிற போது உங்களுடைய பொருளாதார நிலை உயரும், உங்க ஜாதகப்படி எவ்வளவு மோசமான தலையெழுத்து இருந்தாலும் அது மாறும் என்பதற்காக வேங்கடராம சித்தர் அவர்தான் முதன் முதலாக vishnupathi புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற அந்த முறையை மக்களுக்கு உபதேசம் செய்தார். இப்போ வர்ற மே 15ஆம் தேதி வைகாசி 1 அன்றைக்கு vishnupathi punyakalam. தரிசனம் நேயர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்க அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. என்ன பண்ணணும்ன்றத சொல்லிடுறேன். இப்ப நள்ளிரவு 1:30 மணிக்கே vishnupathi punyakalam தொடங்குது. ஆனா அந்த நேரத்துல எந்த கோவிலும் திறந்திருக்காது இல்லையா? நீங்க காலையில 6 மணிக்கோ அல்லது 6:30 மணிக்கோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், அது சங்கு சக்கரத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள், அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது சிறப்பு. எந்த நேரத்துல கோவில் திறக்குது அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. கருவறை இருக்கும் இல்லையா, நீங்க பெருமாள் கோவில்ல நீங்க சேவிக்கிற அந்த கருவறையோடு சேர்த்து அந்த பிரகாரத்தை 27 சுற்றுகள் சுற்றி வரணும். பிரகாரத்தை வலம் வரும்போது கையில ஒரு 27 பூ வச்சுக்கோங்க. நிறைய பேரு அம்மா இந்த பூ இந்த நேரத்துலதான் இருக்கணுமா, அந்த நேரத்துல பூ கிடைக்கலன்னா என்ன பண்றது இப்படி எல்லாம் கேட்பாங்க. அந்த பூ வச்சுக்கிறது அது எண்ணிக்கைக்காக மட்டும்தான். அதனால இந்த நேரத்துலதான் இருக்கணும், இந்த நேரத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு யாராவது சொன்னா பயந்துக்க தேவையில்லை. கையில நீங்க 27 பூ வச்சுக்கோங்க. பிரகாரத்தை கருவறை வாசல்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி சுற்றி வலம் வந்த பிறகு முதல் சுற்று நிறைவு பண்ணுவீங்க இல்லையா, அப்போ ஒரு பூவை எடுத்து கொடிமரத்துக்கிட்ட வைங்க. உங்க வேண்டுதலை சொல்லுங்க, எதுக்காக இந்த பிரார்த்தனைய பண்றீங்க, நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். அதே மாதிரி இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, இப்படி ஒவ்வொரு சுற்று முடிந்த பிறகும் கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூவா நீங்க கொடிமரத்துக்கிட்ட வச்சுக்கிட்டே வரணும். 27 சுற்றுகள் நம்ம நிறைவடைஞ்ச பிறகு உள்ள கோவிலுக்குள்ள போய் நீங்க பெருமாளை சேவிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. நீங்க எதுவுமே வேண்டலைனாலும் நிச்சயமாக vishnupathi புண்ணிய கால வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, நான் சொற்பொழிவுக்கு போயிருக்கும் போது, என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப வருஷமா கல்யாணம் வரன் அமையவே இல்லம்மா, vishnupathi புண்ணிய கால வழிபாட்டுல நான் அதை தான் வேண்டிக்கிட்டேன், என் பொண்ணுக்கு நல்லபடியா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்க அதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எப்ப பலிக்கும்னா நாம நல்லவங்களா இருந்தாதான் பலிக்கும்.
இந்த சோசியல் மீடியால கமெண்ட்ல கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துறது, அடுத்தவங்களை திட்டுறது, அடுத்தவங்க வீட்டு பெண்களை திட்டுறது, இன்பாக்ஸ்ல பெண்களுக்கு அசிங்கமா மெசேஜ் பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு பெருமாள் கோவில்ல போய் பெருமாளே நான் நல்லா இருக்கணும்னா நிச்சயமா ஒரு காலத்திலயும் நடக்காது. நீங்கள் நல்லவர்களாக இருந்து ஒரு வழிபாட்டை செய்கிற போது நிச்சயமாக அது நடக்கும். இந்த 27 சுற்றுகள் சுற்றி வரும்போது பெருமாளினுடைய திருநாமங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன நாமம் தெரியுமோ எல்லாமே சொல்லுங்க. மாதவா, கேசவா, ஓம் நமோ நாராயணாய நமக. ரொம்ப அழகா ஆழ்வார் பாடினார். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலம் தர செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலமலைக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்னு பண்ணார். இந்த உலகத்துல எவ்வளவு நன்மைகள் இருக்கோ அதெல்லாம் பட்டியலிட்டு நாராயணா என்கிற நாமம் இதை கொடுக்கும் என்று ஆழ்வார் பாடினார் திருமங்கை ஆழ்வார். அப்படின்னு ஓம் நமோ நாராயணாய நமகன் சொல்லுங்க. நீங்க அந்த 27 சுற்றுகள் சுற்றி முடிச்சு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்ச பிறகு கோவில்ல கொஞ்ச நேரம் உட்காந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. இல்ல படிக்கிறது கஷ்டம், அது சமஸ்கிருத வார்த்தைகள் நிறைய இருக்கு, சொல்றது கஷ்டம் அப்படின்னா அதை கேட்கலாம். அல்லது நீங்க வீட்டுக்கு வந்து கூட கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வீட்டுக்கு வரும்போது உப்பு மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்து நீங்க பூஜை ரூம்ல வைங்க. அது ஒரு நாள் முழுக்க பூஜை ரூம்ல இருக்கட்டும். அடுத்த நாள் நம்ம அதை எடுத்து பயன்படுத்தலாம். பணம் இருந்ததுன்னா தங்கம் வாங்குங்க. vishnupathi punyakalam வழிபாட்டை யார் ஒருவர் தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் தான். அதற்கு நானே சாட்சி. 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் vishnupathi punyakalam வழிபாடு செய்த போது இருந்ததை விட என் வாழ்க்கையில் நிச்சயமா பல முன்னேற்றங்களை நான் பார்த்திருக்கேன். எனக்கு கிடைச்சது மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வழிபாடு பத்தி சொல்ல ஆரம்பிச்சேன். தரிசனம் நேயர்கள் அனைவரும் வருகிற மே 15ஆம் தேதி வைகாசி 1ஆம் நாள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் vishnupathi punyakalam வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi shree.
Dim dum da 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 dim da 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 ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.